சமீபத்துல சுனிதா வில்லியம்ஸ் 9 மாசம் விண்வெளியில மாட்டிக்கிட்டது நமக்கு தெரியும். அதுக்கு காரணம் டெக்னிக்கல் ப்ராப்ளம். வரலாற்றுல பல பேர் இப்படி இன்ஜின் கோளாறால விண்வெளியில சிக்கியிருக்காங்க. ஆனா 1991ல ஒருத்தர் விண்வெளியில மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு எந்த டெக்னிக்கல் ப்ராப்ளமும் இல்ல. அவருக்கு வந்த ஒரே பிரச்சனை, அவர் மேல போனப்ப இருந்த நாடு இப்ப பூமியில கீழே இல்ல. இப்ப இவர் எந்த நாட்டுக்கு சொந்தமானவர் இல்ல. இவர் யாரு திரும்ப அழைச்சிக்க போறாங்க? இது போல சயின்ஸ் அண்ட் ஹிஸ்டரி ரியல் ஸ்டோரிஸ்க்கு Vedhesh XP சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1991 விண்வெளியில மிர் விண்வெளி நிலையம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. அது சோவியத் யூனியன் நாட்டிற்கு சொந்தமானது. மொத்தம் 15 நாடுகள் சேர்ந்ததுதான் Soviet Union. Soviet Union Sergei Krikalev அப்படிங்கிற ஒரு விண்வெளி வீரரை அவங்களோட விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள். நம்ம ஊர்ல ஷிஃப்ட் மாத்திர மாதிரி தான். புதுசா ஒரு ஆள் மேல போய் சார்ஜ் எடுத்துக்கிட்டா பழைய ஆள் கீழே வந்துடணும். அந்த பிளான் படி செர்ஜி மேல போனாரு. அங்க ஏற்கனவே டியூட்டில இருந்தவர் பூமிக்கு திரும்பிட்டாரு. விண்வெளியில எல்லாம் சரியா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா பூமியில நிலைமை மோசமா இருந்துச்சு. சோவியத் யூனியன் நாடுகள் தனித்தனி நாடுகளா பிரிய போராட்டங்கள் வலுப்பெற்றது. இந்த போராட்டம் 5 மாசத்துக்கு மேல போய் கடைசியா 15 நாடுகளும் தனித்தனியா பிரிந்து சோவியத் யூனியன் உடைஞ்சது. அப்படி உடைஞ்சதுல ரஷ்யா அப்படிங்கிற நாடும் ஒண்ணு. ஆனா இப்படி ஒரு விஷயம் விண்வெளியில இருந்த செர்ஜிக்கு தெரியாது. இந்த நேரத்துல பூமியில இருந்து விண்வெளி நிலையத்துக்கு ஒரு தகவல் வருது. சோவியத் யூனியன் உடைஞ்சி விண்வெளித்துறை முழுக்க ரஷ்யா கிட்ட வந்திருக்கு. ஆனா இப்ப ரஷ்யாவோட நிதி நிலைமை திவாலா இருக்கு. இப்போதைக்கு உங்களை மாத்துறதுக்கு ஆள் இல்ல, நீங்க சில நாட்கள் ஓவர் டைம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. செர்ஜி விண்வெளியில மாட்டிக்கிட்டாரு. வழக்கமா 5-6 மாசங்கள்ல விண்வெளியில இருந்து பூமிக்கு திரும்பிடணும். இல்லன்னா மனித உடல் வேகமா பலவீனமாகும், தசைகள் கரைய ஆரம்பிக்கும். விண்வெளியில உள்ள கதிர்வீச்சுனால கேன்சர் உண்டாகும் வாய்ப்பு அதிகம். செர்ஜி வந்து 5 மாசத்துக்கு மேல ஆக போகுது. இன்னும் சில வாரங்களை கடத்துறது அவருக்கு சவாலான விஷயம். இருந்தாலும் சீக்கிரமே பூமிக்கு திரும்பிடுவோம் அப்படின்னு நம்பினாரு. ஆனா நாட்கள் வாரமானது, வாரங்கள் மாதங்களானது. கீழே கிரவுண்ட் கண்ட்ரோல்ல இருந்து இவர்கிட்ட பேசுறத குறைச்சுக்கிட்டாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாத ஒரு பதட்டம், என்ன மறந்துட்டாங்களோ அப்படிங்கிற பயம் செர்ஜிக்கு இருந்துச்சு. அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு ஒரு பக்கம், உடல் உபாதைகள் ஒரு பக்கம், மன அழுத்தம் ஒரு பக்கம், தனிமை, பயம், நிச்சயமற்ற எதிர்காலம். ரஷ்யா இதுக்கு ஒரு முடிவு எடுத்தாக வேண்டிய கட்டாயத்துல இருந்துச்சு. எங்களுக்கு போதிய பணம் இல்ல, ஆனா எங்களுக்குன்னு ஒரு விண்வெளி நிலையம் இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்க விண்வெளி வீரர்களை எங்களோட Mir space ஸ்டேஷனுக்கு அனுப்பி செலவுகளை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு உலக நாடுகளோட பேச்சுவார்த்தையை ரஷ்யா ஆரம்பிச்சது. அப்போ ஜெர்மனி முன் வந்துச்சு. ஜெர்மனி தங்களோட நாட்டு வீரர் ஒருத்தரை விண்வெளிக்கு அனுப்ப ஆசைப்பட்டது. அதுக்காக ரஷ்யாவுக்கு கிட்டத்தட்ட $24 மில்லியன் கொடுத்துச்சு. இந்த வெளிநாட்டு பணம் உள்ள வந்த பிறகுதான் செர்ஜிக்கு விடிவு காலம் பறந்துச்சு. கிட்டத்தட்ட 311 நாட்கள், அதாவது 10 மாசம் விண்வெளியிலேயே சுத்திக்கிட்டு இருந்த செர்ஜி பூமிக்கு திரும்பினாரு. அவர் தரையிறங்கினப்போ அவர் சட்டையில சோவியத் யூனியன் கொடி இருந்துச்சு. ஆனா அப்படி ஒரு நாடே இந்த பூமியில இப்ப கிடையாது. வரலாறு அவரை கடைசி சோவியத் யூனியன் குடிமகன் அப்படின்னு அழைச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க யூடியூப்ல இருந்தா சப்ஸ்கிரைப் தட்டுங்க, இன்ஸ்டால இருந்தா ஃபாலோ தட்டுங்க. Thank you.